ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குழித்துறையில் நகராட்சியில் இருக்க அந்த பார்க்குக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வந்திருக்கேன். ஸோ நம்ம சுற்றி பார்ப்போம் என்னெல்லாம் விளையாட்டு இருக்குது, எப்படியெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சுற்றி பார்ப்போம். ஓகேவா? ஸோ இல்லை சரக்குலாம், இல்லை யாரிச்சாலாம். ஸோ ஸோ இதான் விளையாட்டுகள். இல்லை இருந்து கறங்கலாம். இது என்ன கொண்டுன்னு தெரியலையே. ஓ, இது வேஸ்ட்டு போடியா தொட்டி, மக்கும் குப்பை மக்காத குப்பை. ஓ, போன இடம் இந்த இடம் எல்லாம் ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஊஞ்சல் ஆடலாம். ஊஞ்சல் எல்லாம் கொஞ்சம் பிஞ்சு வலிஞ்சு கிடக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு வலிஞ்சு எல்லாம் கிடக்கு, கேவலமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் டெவலப் பண்ணி நல்லா இருக்கும். ஸோ ஜோகன் பயங்கர சந்தோஷமாக ஹாப்பியாக ஆடின்னு இருக்கேன் பாருங்க. ஜோகன் இங்கே பாரு. இங்கே வரும்போது இந்த சைடில் பார்க்கில் கடந்து உறங்கு அதை டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி முடிஞ்சு சுற்றி பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். அடுத்த தடவை இதை விட சூப்பர் பிளேஸாக பார்த்து நாங்கள் வீடியோ பண்ணுறோம். லைக் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.